இனி இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? வெறும் பார்க்கிற இடமெல்லாம் மனசு வேதனைப்படுத்துகிற விஷயங்கள் தான் நடக்குதே தவிர விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் ஒரு வெளி வெளிச்சம் இல்லையா என்றெல்லாம் கேட்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எட்டுக்குடைய புது குரு பகவான் அஷ்டம குரு ஒன்பதாம் இடத்திற்கு செல்லுகிறார். பாக்ய குருவாக மாறுகிறார். பாக்யஸ்தானம். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு ராசிக்காரர்களுக்கு அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்து புதன் பிளஸ் செவ்வாய் எல்லாம் என்ன தருவார்னா லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இனி இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது? புரட்டாசி வந்தால் என்னென்ன நடக்கும்? புரட்டாசி வந்தால் புதுமைகள் நடக்கும். புரட்டாசியிலே புதிய ரத்தம் பாயும். நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி பூ பூன்னு நிறையா சொல்லிட்டே வரலாம் குருஜி. புதுமைகள் நடக்கும், புத்தாடைகள் கிடைக்கும், புண்ணாய் போகும் அப்படி கூட சொல்லலாம். வெறும் பார்க்கிற இடமெல்லாம் மனசு வேதனைப்படுத்துகிற விஷயங்கள் தான் நடக்குதே தவிர விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் ஒரு வெளி வெளிச்சம் இல்லையா என்றெல்லாம் கேட்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு உச்சமாவதைப் போல ஒரு சிறந்த ஒரு பெயர்ச்சி எதுவும் இல்லை. அடப்போங்க குருஜி, இதான் நீங்கள் ராசிக்கு ராசி சொல்றீங்க, ஒவ்வொரு ராசிக்கு இப்படி. ஏன்னா காரணம் குருங்க. அவரு குரு உச்சம், குரு உச்சம். தங்கம் கொடுத்துட்டாங்க, கழுத்தில் போட்டுக்கிட்டா என்ன, கையில் போட்டுக்கிட்டா என்ன, காதில் போட்டுக்கிட்டா என்ன, தங்கம் தங்கம் தானே. சில பேர் தங்கத்தை காதில் போட்டுக்கிறாங்க, சில பேர் கழுத்தில் போட்டுக்கிறாங்க, சில பேர் கையில் போட்டுக்கிறாங்க. இனிமே தங்கம் கிடைச்சாச்சு, அவ்வளோதான். குரு என்பவர் அப்ப தங்கத்தை போல. அதனாலதான் அவர் பொன்னார் மேனியன் என்று அழைக்கிறார்கள். ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் உச்சமாகிறார். இதை விட சூப்பரான நேரம் என்று எதுவும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எட்டுக்குடைய புது குரு பகவான் அஷ்டம குரு ஒன்பதாம் இடத்திற்கு செல்லுகிறார். பாக்ய குருவாக மாறுகிறார். பாக்யஸ்தானம். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு பேர். ஒரு ஒருத்தர் ஓடி போயிட்டாருன்னா குருவை நம்பி ஊரை விட்டு ஓடி போலான்னு அர்த்தம். அப்படி இந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, அந்த குரு உச்சம் பெறுகிறார். இதுவரை வாழ்வில் நடக்காத திருப்பங்கள் எல்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நடக்கும். எது எதெல்லாம் திருப்பமோ அதெல்லாம் நடக்கும். நான் நினைச்சே பார்க்கல சார், இவ்வளோ பெரிய வளர்ச்சி எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை என்பதெல்லாம் நடக்கும். விருச்சிகராசிக்காரர்கள் ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். பனிரெண்டாம் இடத்திலே பத்துக்குடைய சூரியன் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்ற சூரியனோட பதினொன்னுக்குரிய புதன், அதே மாதிரி உங்களுக்கு வந்து செவ்வாய், எல்லாரும் பன்னிரெண்டாம் இடத்துல. எல்லாம் சூப்பர். குடும்ப வாழ்க்கை சூப்பர், தனவரவு சூப்பர், பழைய கடன் வசூலாகிறது சூப்பர், எல்லாம் சூப்பர். புதிதாக தொழில் ஆரம்பித்தவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புரட்டாசி மாதம் நான் இப்போ தான் சார் கடை திறந்தேன், நான் இப்போ என்ன செய்யணும், அதை ஃபோக்கஸ் பண்ண முடியாத அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அதை ஃபோக்கஸ் பண்ண முடியாத அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன். இப்போ தான் சார் ஒரு கார் வாங்கினேன், இப்போ தான் ஒரு ஆட்டோ வாங்கினேன், இப்போ தான் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கினேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வாங்கும் போதெல்லாம் பெருமையாக வாங்குவாங்க. ஐ ஐஃபோன் மாதிரி ஐ மாடல் கம்ப்யூட்டர்லாம் வாங்குவாங்க. நான் வீடியோ எடிட்டிங்கை கம்ப்யூட்டர்லேயே ஐ சீரீஸில் பண்ணி அப்படியே மாய் சாஃப்ட்வேர் மாதிரி அப்படியே அந்த அப்படியே நடக்க விடுவேன் சார் வீடியோவில் எல்லாம் சொல்லுவேன். திரும்ப அதே பழைய குருடி கதவை திரட்டி கதை தான், பழைய அரைச்சமாவே தான் அரைக்க போகிறோம். தொழிலில் எதுக்குடா தேவையில்லாமல் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், எதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணோம் என்று நினைக்கின்ற நாள், நினைக்கின்ற மாதம். தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயங்களை நம்ம செய்கிறதுனால ஏற்படக்கூடிய மன உளைச்சலே பாதி உளைச்சல். இதை பண்ணுறதுனால நமக்கு என்ன சேல்ஸ் வரப்போகுது, இதை பண்ணுறதுனால பத்து ரூபா பொருள் கிடைக்க போதா இல்லையா, இதை வித இதை விற்றா நமக்கு ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் லாபம் கிடைக்குமா, இதனால் நமக்கு என்ன ப்ராஃபிட், இதை தான் நம்ம யோசிக்கணுமே தவிர பிஸ்னஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸில் நம்ம என்ன பண்ணுறோம், தன்னிலைப்பாடு தகுதிப்பாடு அதெல்லாம் அப்புறம் பிஸ்னஸில் ஜெயிச்சவங்க பேசுறது. இப்போல்லாம் யங்ஸ்டர்ஸ் சின்ன ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே பிராண்டிங்கை பற்றி கவலைப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. பிஸ்னஸ் ரொம்ப நாள் ஓடி சேல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணி நீங்கள் ஒரு ஆளாக மாறினதுக்கப்புறம் பிராண்டிங், பிராண்டிங்க்கு எடுத்தோடனே எடுத்தோடனே பிராண்ட், நீங்கள் முதல்ல பிராண்டுன்னு யார் ஒத்துக்கிட்டா? இப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு பிராண்டிங்க்கு செலவு பண்ணாதீங்க சார். செலவு செய்வதால் ஒரு விஷயம் பிராண்ட் ஆகாது. உங்கள் பொருட்களாலும் தரத்தாலும் உங்களுடைய அனுபவத்தாலும் நீண்ட சேவைகளாலும் மட்டும்தான் பிராண்ட் ஆகும். இங்கே நம்ம யாரெல்லாம் பிராண்டுன்னு சொல்கிறோமோ அவன் எத்தனை வருஷம் ஹிஸ்ட்ரின்னு மட்டும் பாருங்க. இங்கே யாரெல்லாம் நீங்கள் பிராண்டுன்னு சொல்கிறீங்க, பிஎம்டபிள்யூ பிராண்டு, அவன் எத்தனை வருஷம் ஆச்சு கம்பெனி ஆரம்பிச்சுன்னு பாருங்க. நேற்று வந்து இன்னைக்கு பிராண்ட் ஆகலை. யாரெல்லாம் நம்ம பிராண்டுன்னு சொல்கிறோமோ அவர்களெல்லாம் நீடித்த சர்வீஸ் உடையவர்கள், தன்னை பிராண்ட் ஆக்கி கொண்டார்கள். அதுதான் அவங்களோட வெற்றி. அதை போலத்தான் நீங்கள் நீண்ட நெடிய பயணத்திற்கு தான் முயல வேண்டுமே தவிர எடுத்தோடனே ஷார்ட்கட்டில் பிராண்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. That is impossible. So பத்தாம் இடத்துக்குள்ளே பதினொன்று கூடியவன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதும் லாபத்து மேலே கான்சியஸ் இல்லாமல் போகிறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். முக்கியமாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொழில் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வரும். தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், நெஞ்சு வலிக்கும். இதெல்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்படும்னா சூரிய பகவான் நீச்சம் என்பதால். கிரகங்களிலே இந்த ஹெச்ஓடி மட்டும் நீச்சமாகவே ஆகக்கூடாது. ஹெச்ஓடி நீச்சமாகும் போது ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாம் ரொம்ப மோசமானதாக இருக்கும்.
ஸோ ஏன்னா ஹெச்ஓடி அவர் தான் ஹெட் ஆஃப் the department. அவரே நீச்சம் அப்படின்னா அவர் ஆஃப்லைனில் போகிறார் அப்படின்னா வீட்டு அப்பா வீட்டில் படுத்துட்ட மாதிரி, அப்பா படுத்துட்டாருன்னா அவ்வளோதான், வீடு நின்று போயிடும். அவ்வளோதான். அப்பாவா எந்திரிச்சு வேலைக்கு போகிற வரைக்கும் வீட்டில் எல்லாரும் அப்பாவை எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவர் கை கால் பிடிச்சி விடுவாங்க, கஷாயம் போட்டு கொடுப்பாங்க, அவரை ரெடி பண்ணுவாங்க எல்லாருமா சேர்ந்து. ஏன்னா அப்பா படுத்துட்டா குடும்பம் படுத்துருச்சுன்னு அர்த்தம். ஆறுக்குடைய அந்த யார் உங்களுக்கு உங்களுடைய பத்துக்குடைய சூரிய பகவான் படுத்துட்டார் படுத்துட்டாருன்னா ரொம்ப ஜாக் ஜாக்கிரதையாக இருக்கணும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. சார் மார்க்கெட்டிங்க்கு செலவு பண்ணலான் இருக்கேன், விளம்பரத்துக்கு செலவு பண்ணலான் இருக்கேன், நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன், நீங்கள் எதை பண்ணாலும் சரி நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். காரணம் என்னவென்றால் சூரிய தேவன் நீச்சமாக இருக்கிறார். தினமும் காலையில் எந்திரிச்சு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கணும். சூரிய பகவானை வழி வழிபட ஆரம்பிக்கணும். சூரிய தேவாய நமஹ, ஓம் சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ. சூரியனை வணங்க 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 தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். சூரிய தேவனை வணங்கிட்டே இருக்கணும். சூரியன் தான் உங்களுக்கு எல்லாம். இந்த பத்துக்குடைய நீச்சமாகும் இந்த நேரத்தில் க நீங்கள் வந்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்பதை போலவே சூரியனார் கோயில் போங்க. சென்னையை சென்னையில் இருக்கிறவங்க ஞாயிறு கோயிலுக்கு செல்லுங்க, ரெட் ஹில்ஸில் இருக்குது போன்றவைகள்லாம் நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படும். சண்டேஸில் ரொம்ப ஜாக்கிரதையாக சண்டேஸில் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிற சூரிய பகவானை வழிபடுங்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்து புதன் ப்ளஸ் செவ்வாய் எல்லாம் என்ன தருவார்னா லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுப்பார். புதுசாக வீடு வாங்கணும், கட்டணம் வாங்கணும் போன்றவைகள்லாம் தோன்றும். எதாக இருந்தாலும் புரட்டாசி மாதம் தள்ளி போட்டுட்டு புரட்டாசி முடிஞ்சதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்க்கலாம். ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.